Monica, my dear Monica, I love you Monica, baby ma Monica, Monica, I love you Monica, love you Monica. என்ன இருக்கு? ஏன் அது ஐயோ அடியே இங்க வா.
என் பேர் ஒன்றும் ஏ இல்லை, ஜி.
ஜியா? என்ன ஜி?
ஆமாம், என் பேரில் உள்ள மொதல் எழுத்து ஜி, அதனால் அதையே வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கூப்பிடுறதுக்கு மரியாதையாக இருக்கும்ல, அதுக்கு தான்.
அப்படிங்களா ஜி? வாங்க ஜி, கொஞ்சம் வாங்க ஜி. என்னங்க ஜி இது? என்னங்க ஜி இது? ஒரே காய்கறி குப்பையாக இருக்குது, தோலுகள்லாம் சீவி உள்ள ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கியே. இதுக்கு தான் ஃப்ரிட்ஜ் உனக்கு வாங்கிட்டு வந்தேனா?
அது ஒன்றும் வெறும் குப்பை இல்லை, புண்ணிய குப்பை.
என்னது புண்ணிய குப்பையா?
ஆமாம், நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியில் மாடுங்கள்லாம் வரும் சாயந்தரம். அப்போ அதுங்களுக்கு போட்டாலாவது புண்ணியமாச்சேன்னு இதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன்.
புண்ணியமா சேர்க்கிற? ஏற்கனவே நாய்ங்களுக்கு சோறு வச்சு இப்போ நாட்டு பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு. இதில் வேற மாட்டுங்களை வேற இழுத்து வச்சு இங்கே வந்து டிராஃபிக் ஜாம் நீ பண்ண போறியா? புண்ணியம் சேருதோ இல்லையோ, என்னோட கரண்ட் பில்லு ஏற போகிறது நல்லா.